கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் GK5199. பெயர் தங்கவேல். V.I.P. மறுமணம். படிப்பு B.E and M.B.A. வயது 43. கொங்கு வெள்ளாள கவுண்டர். மணியன் குலம். செவ்வாய் ஜாதகம். தனுசு ராசி. பூராடம் நட்சத்திரம். தொழில் விவரம்: Software Developer, contract jobs. பணியிடம் UK, London. மாத வருமானம் 12 லட்சம். சொத்து விபரம்: பூமி 15 Acre in Karur, site in Coimbatore, புதிய வீடு இன் Karur அண்ட் London, சொந்த நிறுவனம் இன் UK. எதிர்பார்ப்பு: என் குழந்தையை ஏற்றுக்கொள்ளும் மற்றும் நல்ல புரிதலுடைய varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 5199 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.